Dear friends, welcome to DD Gastro Care channel. I am Dr. G. MANOHARAN, gastroenterologist. இந்த பதிவில் நான் என்ன பேசலாம்னு நினைக்கிறேன்னா, நம்ம ஜீரண மண்டலம், நம்ம வாயில தொடங்கி ஆசன வாயில முடியக்கூடிய இந்த ஜீரணத்தை செய்யக்கூடிய, உணவை ஜீரணிக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய இந்த ஜீரண மண்டலத்தை பற்றி ஒரு பதிவு, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி ஒரு ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம உணவை உட்கொள்ளும் போது கவலம் கவலமாக நம்ம வாய்க்குள்ளே செலுத்துகிறோம். அதை மென்று முழுங்கணும். யூஸ்வலாக நம்ம நிறைய பேர் மென்று முழுங்கிறது இல்லை, அவசர அவசரமாக சாப்பிட்றோம், டைம் கன்ஸ்ட்ரைண்ட்டு, வேற எங்கேயாவது மனசை வச்சுட்டு இருக்கோம், அப்படிலாம் நடக்குது. அது வேற விஷயம். நார்மலாக என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கவலத்தையும் நொறுங்கு தின்றால் 100 வயசுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் நல்லா மென்று முழுங்கணும். அப்படி முழுங்கும்போது இந்த சலைவால இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ், சலைவரி அமைலேஸ், அதெல்லாமே இங்கேயே வந்து நம்ம வாயிலேயே இந்த டைஜஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சு அதுக்கு நம்ம அவகாசம் கொடுக்கணும், சரியா? ஸோ நார்மலாக இயங்கினா கூட நம்ம வந்து நல்லா மென்று, அதுக்கு தான் பற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா திசையிலையும் திரும்பக்கூடிய நாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா பெரட்டி மென்று மென்னுக்கிட்டே இருங்க, திடீர்னு ஒரு சமயத்தை அது உள்ளே போயிடும். அதுதான் நார்மல் வே ஆஃப் ஈட்டிங், சரிங்களா? அப்படி பண்ணுங்க. அதை பண்ணி முழுங்கும் போது இந்த தொண்டை வழியா உணவு குழாய்க்குள்ளே இறங்குது. மூச்சு குழாயும் உணவு குழாயும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு. நம்ம உணவு தாங்க உள்ள தாண்டி போறப்போ இந்த மூச்சு குழாய் மூடிக்கும். உணவு எக்காரணத்தை முன்னிட்டும் மூச்சு குழாயில போகக்கூடாது. ஆனால் நம்ம விடுற காற்று வேணா இதுக்குள்ள போகலாம். அதெல்லாம் இயற்கையில அந்த ஒரு செகண்டா நடக்கக்கூடிய அந்த காரியம் ரொம்ப பிரமாதமா அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மூச்சு குழாய் மூடிக்கும், உணவு நேராக உணவு குழாயில போகும். நம்ம உணவு குழாயில செலுத்துற வரைக்கும் தான் நம்மளுடைய ஆக்டிவிட்டி, நம்ம கண்ட்ராக்ட் பண்ணி உள்ள முழுங்குறோம். அது பண்ணி முடிச்சிட்டோம்னா உணவு குழாயில போய் அந்த கவலம் இறங்கின பிறகு நம்ம கண்ட்ரோல்ல அந்த உணவு இருக்கிறது இல்லை, நம்ம திருப்பியெல்லாம் கொண்டு வர முடியாது. அது என்ன பண்ணுது, அந்த உணவு குழாய் 8லேருந்து 13 செகண்ட்ஸ்ல இது கவலம் அப்படி இந்த கவலத்தை அப்படியே பிடிச்சு கொண்டு கண்ட்ரோல்டாக தான் போகுது. கிராவிட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா கூட இது வந்து இந்த சதைகள் எல்லாம் அதை அப்படியே எடுத்துட்டு போய் இரைப்பையில் விடுது. இரைப்பையில உணவு கவலம் விழ விழ அடுத்த உறுப்பு வாய், உணவு குழாய், இரைப்பை, மூணாவது இடம். இரைப்பை இந்த உணவு வர வர தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்குது. ரிசப்டிவ் ரிலாக்ஸேஷன் பேர். உணவு வர வர சாதாரணமாக அது இவ்வளோ தான் இருக்கும், சுருங்கி இருக்கும். உணவு வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே தன்னை விரிவுபடுத்திக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த உணவு குழாயினுடைய அடி எண்டில் ஒரு வேல்வு இருக்கும், அது லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர்னு சொல்லுவோம். அது இந்த உணவு கவலம் வந்தோடனே திறக்கும், உணவு உள்ள போயிடும், மூடிக்கும், திறக்கும், மூடிக்கும், போயிடும். இப்படி இந்த இரைப்பை முடிகிற இடத்துல ஒரு ஸ்பிங்டர் இருக்கு. அந்த ஸ்பிங்டர் எந்நேரம் மூடி இருக்கும். இந்த உணவு எடுத்தோடனே சிறுகுடலுக்கு போயிட விடாது, இரைப்பையில தக்க வச்சு. உணவெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு, நம்ம சாப்பிட்டு முடிச்ச பிறகு இந்த உணவு குழாயினுடைய அடிப்பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிங்டர் மூடிக்கும். ஏற்கனவே இரைப்பையினுடைய கடைசி பகுதியில் இருக்கிற ஸ்பிங்டர் மூடி இருக்கு. இந்த இரைப்பை இந்த உணவை அரைக்கும். அதுக்கு பேர் மில்லிங்னு பேர். அரைக்கிறது லிட்டரலாக வந்து அரைக்குது. நம்ம சாப்பிட்ற உணவுகள் அது எல்லாம் சேர்ந்து அரைச்சி நம்ம சாப்பிட்ற உணவுகளுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி 2.5 மணி நேரத்துலேருந்து 4.5 மணிக்குள்ள இந்த உணவுகளெல்லாம் சிறுகுடலுக்கு போகக்கூடிய பதத்துக்கு வந்துடும். அந்த பதம் வர்ற வரைக்கும் அது இரைப்பையை தாண்டி நினைச்சோன்னு போயிட முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் கெமிக்கல் சென்சார்ஸ் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உணவு அடுத்த கட்ட டைஜஷனுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கா, இங்கே நடக்க வேண்டிய வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறதெல்லாம் மூளை உணர்ந்து செயல்படுத்தின பிறகு தான் இந்த இடத்த விட்டு அது போக முடியும். நினச்சோன்னு பை கிராவிட்டி அப்படியே நம்ம சாப்பிட்ட உணவு கடகடன்னுலாம் போயிடுறது, போக முடியாது. இரைப்பையில் நம்ம சாப்பிடணும், அது என்ன ஆகும், ஒவ்வொரு கவலம் எப்படி நம்ம கவலம் கவலமாக உண்டோமோ அதே போல் கவலம் கவலமாக இது இரைப்பை என்ன பண்ணும், ஸ்க்யூஸ் பண்ணி சிறுகுடலுக்கு அனுப்பும். இந்த மேல் பகுதியான சிறுகுடலுக்கு பேர் டியோடினம்னு பேர். அது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா அங்கே தான் கணையத்திலிருந்து வரக்கூடிய செரிமான திரவங்களும் கல்லீரலிருந்து வரக்கூடிய பித்தமும் வந்து சேர்ந்து இந்த உணவோட மிக்ஸ் ஆகும். ஏற்கனவே இரைப்பையில் சில டைஜஸ்டிவ் ஆக்ஷன் நடந்திருக்கு, அங்கே பெருசாக ஒன்றும் அப்சார்ப்ஷன்லாம் ஆகிறது இல்லை. அங்கே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது. அந்த அமிலம் எதுக்கு அங்கே வைக்கப்பட்டிருக்குன்னா நம்ம உணவுல வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸஸ், புரோட்டோசோவா எல்லாமே அதில் அடிபட்டு போயிடும். ஸோ நம்ம ஒரு ஸ்டெரைல் ஃபுட்டு சாப்பிடாம ஏதாவது அன்ஸ்டெரைல் ஃபுட்டு சாப்பிட்டா கூட அந்த ஆசிட் அட்டாக் வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் மேற்கொண்டு நமக்கு இன்ஃபெக்ஷன் அதை தாண்டி போகிறதுக்கு வழி இருக்காது. அது ஒரு அப்புறம் ட்ரிப்சின் அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் டைஜஷன் நடக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய வகையில் அந்த உணவு அங்கே தயாரிக்கப்படுது. அதுதான் இரைப்பையில் நடக்கிறது. சிறுகுடலுக்கு போன பிறகு டியோடனத்தில் இந்த பேங்க்ரியாட்டிக் ஜூஸ், பைல் எல்லாம் வந்த பிறகு புரதம் அமினோ ஆசிட்ஸாக பிரிக்கப்பட்டு உறிஞ்சப்படுது. கொழுப்பு ஃபேட்டி ஆசிட்ஸாக பிரிக்கப்பட்டு உறிஞ்சப்படுது. இந்த மோனோசாக்கரைட்ஸ் ஆகப்பட்ட குளுக்கோஸ் வந்து உறிஞ்சப்படுது. அது இல்லாமல் கால்சியம், விட்டமின் B12 அதெல்லாம் அந்த ஏரியாவில் தான் முக்கியமான சில சத்துக்கள்லாம் அந்த டியோடினங்கிற மேல் பகுதி ஸ்மால் பவுலில் உறிஞ்சப்படுது. பின்ன அங்கேருந்து நேரம் என்ன பண்ணுது, ஜெஜுனம்ங்கிற பகுதிக்கு போகுது. சிறுகுடல் நமக்கு கிட்டத்தட்ட 20 அடி நீளம். அதில் முன்பகுதி டியோடினம், நடுப்பகுதி ஜெஜுனம், கடைப்பகுதி இலியம். இதெல்லாம் ஏன் பேர் வச்சிருக்கோம்னா அந்தந்த இடத்துல வேலைகள் மாறுபடுது, அதனோட ஸ்ட்ரக்சர் மாறுபடுது. நாங்கள் படிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சிருக்கோம், அவ்வளோதான். அப்போது அங்கங்கே மற்ற உறுப்புகள்லாம் வந்து அதை உறிஞ்சுது. அந்த உரியது வந்து ஒரு சின்ன சொட்டு சத்து கூட நம்ம உடம்புல வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த உள்சுவரில் வில்லைன்னு இருக்கும். அப்போ அந்த சர்ஃபேஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த contact area for the food பல மடங்கு அதிகரிக்குது. அந்த 20 அடி நீளத்தில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கோசா, அந்த உள்சுவரை நீங்கள் விரித்து வச்சிங்கன்னா அது மடிப்பு மடிப்பாக இருக்கு இல்லையா, அது விரிச்சிங்கன்னா it can cover ஒரு ஃபுல் என்டையர் டென்னிஸ் கோர்ட்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு அது வந்து பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற இருக்கிற உணவுல இருக்கிற எந்த சத்தும் உறிஞ்சப்படாமல் வேஸ்ட்டாக போகிறதுக்கான வழியே இல்லாத வரைக்கும் தான் இயற்கை அமைச்சிருக்கு. அப்புறம் அதை தாண்டி இலியம் போனதுக்கப்புறம் அங்கிருந்து அது பெருங்குடலுக்கு போகுது. பெருங்குடல் அஞ்சு பேர் கொடுத்துருக்கோம், அதுக்கு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. Caecum, ascending colon, transverse colon, descending colon, sigmoid colon, ரெக்டம்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். அங்கே வந்து அது போனதுக்கப்புறம் அங்கே தான் தண்ணியெல்லாம் உறிஞ்சப்படுது. இலியத்துலேருந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்லேருந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் போகும்போது அந்த நீர்ச்சத்தெல்லாம் உறிஞ்சப்பட்டு அந்த மலம் உற்பத்தி ஆகுது. அதுலேருந்து அதை ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு 150 சென்டிமீட்டர் அது அப்படியே டிரான்ஸ்ஃபர். ஏன்னா நம்ம நினச்ச உடனே மோஷன் போயிட முடியாது, ஒரு நாளுக்கு ஒரு தடவை தான் நம்ம போகிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி கடைசியில் ரெக்டம்ங்கிற அந்த பகுதிக்கு அல்லது குதம்ங்கிற பகுதியில் வந்து தங்குது. அடுத்த நாள் காலையில் கழிவுகள்லாம் முக்கால்வாசி எல்லாம் சேர்ந்த பிறகு நமக்கு ஒரு அரிசி வருது, நம்ம போகிறோம். இப்படி தான் நம்ம ஜீரண மண்டலம் இயங்குது. ஆசனவாய் வெளியே அது வெளியேற்றப்படுது. இதுதான் நம்ம இயற்கையாக ஒவ்வொரு நாளும் நம்ம உடலில் நடக்கக்கூடிய ஜீரண மண்டலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். இது ஓரளவுக்கு உங்களுக்கு இது நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ரஃப் ஐடியா தான். ஸோ that நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இதில் ஏதாவது மேற்கொண்டு இன்னும் ஆழமான செய்திகள் வேணும் அல்லது சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. நான் அடுத்த கட்ட செய்திகளில் வீடியோவில் அதையும் பற்றி நான் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு ஆர்கனை பற்றி நிறைய பேசலாம். பேங்க்ராஸை பற்றி ஒரு வீடியோவில் போடலாம், லிவரை பற்றி பேசலாம், நிறைய பேசலாம். ஆனாலும் கூட ஒரு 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 சின்ன தகவலாக இதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.